நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பேசிகிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பிற்கு தகுதியாக ஊனத்தின் சதவீதத்தை நிர்ணயிப்பது தேவைதானா அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்றைக்கு தமிழக அரசு பல்வேறு துறைகளிலே பல்வேறு விதமான வேலைவாய்ப்புகளை மாற்றுத்திறனாளிகளை கொண்டு நிரப்ப வேண்டும் என்று ஒரு பக்கம் பத்திரிகை மற்ற விஷயங்கள்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வேலைவாய்ப்பு கிடைக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையும் ஒரு பக்கம் செஞ்சிட்ருக்காங்க. அது தெரிஞ்சு செய்கிறாங்களா இல்லை அவங்களுக்கு தெரியாமல் செய்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதுக்கு ஒரு உதாரணத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்ல, அதுக்காக தான் இந்த காணொலி இணைஞ்சிருக்கேன். என்னென்னா, இப்போ ஃபார்மசிஸ்ட்னு சொல்லக்கூடிய மருந்து பிரதிநிதிகள், ம மருத்துவ அதாவது மெடி அரசு மருத்துவமனைகளில் மருந்தாளுநர்கள் மருந்துகளை மாத்திரை மருந்துகளை எடுத்து கொடுக்கறது, அந்த குடோனில் வேலை பார்க்குறது, இது மாதிரி மருந்து பொருட்கள் சம்பந்தப்பட்ட ஃபார்மசிஸ்ட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு என்பது கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக வெளியாகி இருந்தது. அந்த வேலைவாய்ப்பு சம்பந்தமாக இது இதை இந்த படிப்பெல்லாம் நம்ம ஆட்கள் ரொம்ப குறைவாக தான் படிச்சிருப்பாங்க. இருந்தாலும் அரசு வேலை கிடச்சுன்னா ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த வேலைவாய்ப்புக்கும் மாற்றுத்திறனாளிகள் முயற்சி பண்ணி நம்முடைய கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க. அந்த வேலைவாய்ப்பு சம்பந்தமான பதிவுகளை நம்ம பார்க்குற போது அது ஆன்லைனில் தான் பதிவு பண்ண வேண்டியிருக்கு. ஆன்லைனில் இல்லைன்னா பதிவு பண்ண முடியாது. அப்போ அதில் நாம் போய் பார்க்குற போது அந்த வேலைவாய்ப்புக்கான தகுதிகளாக என்ன சொல்றதுன்னா, எழுபது சதவீதத்துக்கு மேல் இருக்கக்கூடாது, ஊனத்தினுடைய தன்மை நாற்பது முதல் எழுபது சதவீதத்துக்குள் இருக்க வேண்டும், எழுபது சதவீதத்துக்கு மேலே இருந்தால் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா, என்னுடைய பார்வையில் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அந்த விண்ணப்பத்தை அந்த ஃபார்மாசிஸ்ட்டு முடிச்சுட்டு நான் வந்து அந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டவர் ஒரு முதுகுத்தண்டோட பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி. பொதுவாக வந்து மெடிக்கல் ஷாப்பில் உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக வந்து மெடிக்கல் ஷாப்பே வைக்கிறோம்னாலும் இந்த படிப்பு படித்தா தான் மெடிக்கல் ஷாப் வைக்க முடியும். அந்த மெடிக்கல் ஷாப்பில் வந்து எல்லா மருந்துகளும் டேபிளில் இருக்காது. சில மருந்துகள் உயரமாக இருக்கும், சில மருந்துகள் அங்கே இருக்கும். நம்ம போய் சீட்டை கொடுத்தோன்னே டக்குன்னு போய் அந்த பொருளை எடுத்துகிட்டு வரணும், அந்த வேலைகள்லாம் இருக்குது. மக்களை காக்க வைக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்குது. இதே மாதிரி அரசு மருத்துவமனைகள்லையும் மருந்துகள் கொடுக்கணும் அப்படின்னா எல்லாமே சில எல்லாமே முன்னாடி டேபிள் வச்சிருந்தாலும் சில மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா பின்னால் பீரோவில் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் அதிகமாக தேவைப்படுதோ அதை மட்டும் முன்னாடி வச்சுட்டு அங்கே வச்சுருப்பாங்க. அப்போ ஒரு வீல் சேரில் செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளி, ஒரு தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளினால இந்த வேலை செய்ய முடியுமா என்பது என்னுடைய பார்வையில் அது முடியாது என்பதுதான். நான் சொல்ல திரும்பவும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். என்னால் கண்டிப்பாக இந்த வேலை என்பது முடியாது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வையில். ஆனால் இதற்கு வந்து என்னென்னா, உடல் தகுதியை ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி வேறு தகுதி வச்சு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. இவங்க என்ன சொல்கிறாங்க, எழுபது சதவீதத்துக்கு மேலே இருந்தால் அவர்கள் கடும் ஊனமுற்றவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த வகைப்பாட்டில் கொண்டு வந்து இவர் போய் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறார். யார்? நம்முடைய முதுகுத்தண்டு பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி போய் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, கரெக்டாக அந்த எல்லா காலங்களும் பூர்த்தி செய்து எல்லா ஆவணங்களும் பூர்த்தி செய்த பிறகு ஊனத்தின் தன்மை என்று எழுபதுக்கு பதிலாக இவருக்கு வந்து எண்பது சதவீதம் போட்டிருக்கு. எண்பதுன்னு போட்டோன்னே எர்ரார் வந்தது, அவர்னால அப்ளை பண்ண முடியல. இது நம்முடைய கவனத்துக்கு கொண்டு வராரு. நாமளும் மாநில தலைமையுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம்.
அப்போ மாநில தலைவர் இதே கேள்வி தான் கேட்டாங்க, அவங்களால முடியாது இல்லைங்க, அவங்க எப்படி செய்வாங்க அப்படி மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்க, நீங்கள் சொல்கிறது ஓகே, இவருனால முடியாது ஓகே, இவர் வந்து எந்திரிச்சு போக முடியாது, தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளி முடியாது ஓகே. இப்போ ஒரு கால் சதவீதம் எப்படி போடுறாங்க? முழங்காலுக்கு மேல் துண்டிக்கப்பட்டால் எழுபத்தஞ்சு சதவீதம், முழங்காலுக்கு கீழ் துண்டிக்கப்பட்டால் எவ்வளோ வருது? அறுபது சதவீதம் அறுபத்தஞ்சு சதவீதம் வருது. அப்போ முழங்காலுக்கு மேலே துண்டிக்கப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளி செயற்கை காலை பொருத்தி கொண்டு சாதாரணமான ஆட்கள் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையும் செய்ய முடியுமா முடியாதா? என்னுடைய கேள்வி ஒன்று. செய்ய முடியும். அப்படி செய்ய முடிகிற போது அவர் அவர் அந்த வேலைக்கு தகுதியானவராக இருந்தும் கூட சதவீத அடிப்படையில் அவருடைய வேலையை பறிப்பது எந்த வகையில் நியாயம்? ஒன்று, சரி விட்டுருங்க. ரெண்டாவது கேள்வி, காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு மேலே தொண்ணூறு நூறு தான் போடுவாங்க. அவங்கனால எல்லா வேலையும் செய்ய முடியுங்க. பேசுறதுக்கு வேலையே இல்லை. இப்போ அரசு மருத்துவமனையில் ம மெடிக்கல் ஸ்டார் கொடுக்குறாங்க, டக்கு டக்குன்னு கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு சின்ன தகுதியாக பேசுறதுக்கு இருந்தாலும் கூட ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன் நான். அப்போ அவங்களுக்கு எண்பது சதவீதத்துலேருந்து நூறு சதவீதம் வரைக்கும் கொடுக்குறாங்க. அப்போ இவர்களால் ஓடி ஆடி வேலை செய்ய முடியுமா முடியாதா? இது என்னுடைய ரெண்டாவது கேள்வியாக இருக்குது. இப்படியாக பல வகைப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சதவீதத்தில் கூடுதலாக இருந்தாலும் அவர்களால் சாதாரண மாற்றுத்திறனாளிகளைப் போல சாதாரண மனிதர்களைப் போல எல்லா வேலையும் செய்ய முடிகிற போது நீங்கள் உடல் தகுதியின் அடிப்படையில் இந்த மாதிரி தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் எங்களுக்கு வேண்டாம், பார்வை மாற்றுத்திறனாளிகள் எங்களுக்கு வேண்டாம். ஏன்னா மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, மருந்து மாத்திரையை மாற்றி கொடுத்துட்டோன்னா அவங்க உயிர் போயிடும். அப்போ மருந்து மாத்திரைகள் எல்லா பொறுப்புகளுக்கும் எல்லா வேலைகளுக்குமே மாற்றுத்திறனாளிகள் தகுதியாக போக முடியாது. இப்போ காவலர் தேர்வு நடக்குது, அப்போ அதில் போய் நீங்கள் எப்படி போக முடியும்? இப்போ கூட சமீபத்தில் தமிழக அரசு கண்டக்டருக்கும் டிரைவருக்கும் வந்து பணிக்கு ஆட்களை தேர்வு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டக்டருக்கும் டிரைவருக்கும் மாற்றுத்திறனாளி எப்படி போக முடியும்? அப்போ சில பணிகள் என்பது உடல் தகுதியின் அடிப்படையில் தான் எடுக்க முடியும். உடல் தகுதி இல்லாமல் எந்த வேலையும் எடுக்க முடியாது. உட்கார்ந்து செய்கிற வேலை எந்த வேலையாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளி செய்ய முடியும். ஓடி ஆடி விளையாடுறது அந்த மாதிரியான வேலைகள்லாம் மாற்றுத்திறனாளி, ஒரு சில மாற்றுத்திறனாளி இன்னும் போக்குவரத்து துறையில் மாற்றுத்திறனாளிகள் கூட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட வேலைகளை வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகள் செய்ய முடியாது, தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் செய்ய முடியாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இந்த வேலைவாய்ப்பை அறிவிக்கிற போது இந்தந்த தகுதி இருக்கவர்கள் அறிவிக்க வேண்டாம்னு சொல்கிறதுக்கு பதிலாக சதவீதத்தை அடிப்படையாக வைப்பது ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளையும் புறக்கணிப்பதற்கு சமமாக இருக்கும். அவர்களுடைய வேலைவாய்ப்பு பறிக்கின்ற வேலையாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். ஆகவே தமிழக அரசு இந்த காணொலியை பார்த்த பிறகு கண்டிப்பாக சதவீத அடிப்படையை எடுத்துவிட்டு மாற்றுத்திறனாளிகள், இப்போ கூட சமீபத்தில் கூட டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவிட்டிருக்கிறது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் மருத்துவ படிப்பில் சேர இரு கைகளும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்ற மரு தேசிய மருத்துவ ஆணையம், அதாவது என்எம்எஸ்சி குறிவைத்திருப்பது நியாயமற்றது, அரசியல் சரணத்துக்கு முட் முரணானது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, என்எம்எஸ்சின்னு சொல்லக்கூடிய தேசிய மருத்துவ ஆணையம்ங்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு கையும் நல்லா இருக்கவங்க மட்டும் தான் சேரணும், ஒரு கை பாதிக்கப்பட்டதுனா அவங்க சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வேலைவாய்ப்பை பறிக்கிற வேலையில் ஈடுபட்டிருக்காங்க, அவங்களுடைய படிப்பை படிக்கிற வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் மிக கடுமையான கண்டனம் தெரிவித்து இந்த விதி என்பது முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை திருத்தணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பு வெளியிட்டிருக்குது. இது உண்மையிலேயே மிக பெரிய வரவேற்கத்தக்க விஷயம். நான் என்ன திரும்ப திரும்ப சொன்னேன், என்னால் முடியுமா முடியாதாங்கிறத நான் தீர்மானிக்கணும். நீ யார் தீர்மானிக்கிறது? சதவீத அடிப்படையில் நீ தீர்மானிக்கிறதுக்கு உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? அப்போ ஒரு பக்கம் மாற்றுத்திறனாளிகள் சட்டம் பாகுபாடற்ற ஒரு நிலையை உருவாக்கணும், எல்லோருக்கும் எல்லாமும் கொடுக்கணும் ஒரு பக்கம் சொல்கிறீங்க, இன்னொரு பக்கம் பல்வேறு காரணங்களை காமிச்சு எங்களை வேலையை விட்டு துரத்துறீங்க. அப்போ இதெல்லாம் எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? அப்போ இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லா வகையிலும் சதவீத அடிப்படையை முற்றிலுமாக எடுத்துவிட்டு அவருடைய தகுதி அடிப்படையில் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கு, வேலையை கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். மாற்றுத்திறனாளிகளை பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேன் என்று ஒருபுறம் சொல்லிக்கொண்டு மாற்றுத்திறனாளிகள் தொடர்ச்சியாக எல்லாவற்றிலும் விரட்டுவது என்பது கண்டிப்பாக நடக்காது. அதற்காக நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இவையெல்லாம் ஒவ்வொரு காணொலியிலும் ஒவ்வொரு பிரச்சனையும் உங்களுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டே இருக்கோம். இதையெல்லாம் பார்த்து மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் வருகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.